நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, அண்ணாமலையாருக்கு அரோகரா. மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, எல்லாம் வல்ல சைவத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த அண்ணாமலையார் கஷேத்திரத்திலே இங்கே வருடா வருடம் வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு வைபவமானது இந்த கார்த்திகை பிரம்மோற்சவம். இந்த கார்த்திகை பிரம்மோற்சவமானது பத்து நாட்கள் இங்கே கொண்டாடப்படுகிறது. படைத்தல், காத்தல், அழித்தல், ரட்சித்தல், அருள்பாலித்தல் என பஞ்ச கிருத்திகளாக இங்கே சிருஷ்டி, திதி, சம்ஹார, திரோபாவா, அனுக்கிரக என பஞ்ச கிருத்திகளாக இங்கே பத்து நாட்கள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதிலே முதல் நாளிலே கொடியேற்றத்துடன் தொடங்கப்படுகின்ற அன்று படைத்தல் தொழிலையும், இங்கே ரிஷப வாகனத்திலே காத்தல் தொழிலையும், தேரிலே அழித்தல் தொழிலையும், மாயையை மறைக்கக்கூடிய பிச்சாண்ட ரூபத்திலே மாயையை மறைத்தல் தொழிலையும், பத்தாம் நாள் அன்று ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாக இங்கே மலை மேலே தீப சுடராக இங்கே காட்சி கொடுப்பது இந்த கார்த்திகை தீபத்தினுடைய தத்துவமாகும். அதாவது பத்தாம் நாள் அன்று காலையிலே இங்கே மூலஸ்தானத்திலே மூன்று மணி அளவிலே மகா அபிஷேகம் நடைபெறுகின்ற நேரத்திலே இங்கே அக்னியிலிருந்து ஒன்றை எடுத்து அந்த ஒன்றிலிருந்து ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என ஐந்து முகங்களாக பிரித்து அந்த ஐந்திலிருந்து ஒன்றை எடுத்து பலமாக அம்பாள் சன்னதி எதிரிலே உள்ள சாந்திகலா, சாந்தீதகலா, வித்யாகலா, பிரதிஷ்டாகலா, நிவிற்த்திகலா என ஐந்து கலைகளாக பிரித்து அந்த ஐந்திலிருந்து ஒன்றை எடுத்து இங்கே பதினோரு மணி அளவிலே பர்வதராஜ உள்ள மரபினால் மாலையிலே ஏற்றப்படுகின்ற தீபமே மகாதீபமானது. இந்த மகாதீபமானது கார்த்திகைக்கு கார்த்திகை நாளொரு ஜோதி மலை நுனியிர் காட்டாய் நிற்போம், இதை பார்த்தோர் கண்டோர் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம் என்று புராணங்கள் கூறப்படுகிறது. ஆகவே இந்த கார்த்திகை தீபத்தை பார்த்தாலும், பார்த்தவர்களை நாம் கேட்டாலும், கேட்டவர்களை நாம் கண்டாலும் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம் என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த வைபவத்தை, கார்த்திகை தீபத்தை கண்டுகளித்து எல்லாமல்ல அண்ணாமலையார் அருளுக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா.